ஆண்களில் யார் அடிக்கடி ஷாம்பு பயன்படுத்தலாம்? இந்த மாதிரி கேள்விகள் சந்தேகங்கள் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. ஆண்கள் எவ்வளவு தான் முயற்சித்தாலும் பெண்கள் போல முடிய பராமரிக்கவே முடியறதில்லைங்க. முடி பராமரிப்பு இல்லை மட்டுமே இல்லைங்க, ஆண்களோட பெரும்பாலானோர் தலைமுடியை சரியாகவே கழுவுறது கூட இல்லை. பல ஆண்டுகளாக ஆண்கள் தங்களோட முடி ஆரோக்கியத்திற்கு செய்யக்கூடிய ஒரு தீமை தான் இந்த தலைக்கு ஷாம்பு போட்டு குளிக்கிறது அப்படின்னு சொல்லலாங்க. தினமுமே உங்கள் தலைமுடிக்கு ஷாம்பு போட்டு குளிக்கிறது நல்லதை விட அதிக தீமையை ஏற்படுத்தும். பெரும்பாலான ஷாம்புகளை சல்ஃபேட்டுகள் பிற ரசாயனங்களும் இருக்குதுங்க. ஆரோக்கியமாகவும் பளபளப்பாகவும் மென்மையாகவும் இருக்க தேவையான இயற்கை எண்ணெய்களை முடியை அகற்றும் தினமுமே ஷாம்பு போடுவது நல்லதில்லைங்க. ஆனால் வாரத்திற்கு எத்தனை முறை உங்களோட தலைமுறையை ஷாம்பு போட்டு நீங்கள் வாஷ் பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றி நம்ம விரிவாக தெளிவாக தெரிஞ்சுக்கலாங்க. நம்மளுடைய தலைமுடியை பராமரிக்கிறது அப்படிங்கிறது இன்றைக்கி ஆண்களுக்கு நேரம் இல்லாமல் போகிறது தான் மிகப்பெரிய காரணமாக இருக்குதுங்க. அந்த நேரத்துக்கு தகுந்த மாதிரி நம்மளுடைய ஆரோக்கியத்தையும் நம்ம பாதுகாத்துக்கணும். நம்ம போடக்கூடிய ஷாம்பு அப்படிங்கிறது இயற்கை முறையில் இருக்கா அப்படின்றத கேட்டால் அது சந்தேகந்தாங்க. அப்படி இருக்க பட்சத்தில் எத்தனை முறை நம்ம வந்து ஷாம்பு போடலாம், தலைக்கு குளிக்கலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா எல்லாருக்குமே பொருந்தக்கூடிய எண்ணிக்கை அப்படின்னு எதுவுமே இல்லைங்க. ஆனால் பெரும்பாலான சரும மருத்துவர்கள் சொல்கிறதும் முடி திருத்தும் நிபுணர்கள் சராசரியாக ஒரு ஆண் வந்து தன்னோட தலைமுடியை வாரத்துக்கு இரண்டு இல்லைன்னா மூன்று முறை வந்து வாஷ் பண்ணணும்னு பரிந்துரைக்கிறாங்க. இந்த நிலையான எண்ணிக்கை ஆரோக்கியமான ஈரப்பதம் சமநிலையோட கூடிய சுத்தமான முடியை பெற உதவுங்க. ஷாம்பு உச்சந்தலையில் உள்ள அழுக்கு, கிருமிகள், அதிகப்படியான எண்ணெய்களை அகற்ற உதவுங்க. அதே வேளையில் அதை அதிகமாக பயன்படுத்துவது உங்கள் முடியோட இயற்கையான தலைமுடியை உலர்த்தும் உடையக்கூடியதாக மாறுங்க. இழந்த ஈரப்பதத்தை மீட்டெடுக்க ஷாம்பு போட்டு குளிப்பதற்கு இடையில் போதுமான இடைவெளிகளை வழங்குறது ரொம்ப அவசியங்க. யார் அடிக்கடி ஷாம்பு பயன்படுத்தலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதிக உடற்பயிற்சி செய்கிறவங்கனால இல்லைன்னா அடிக்கடி வியக்கிறவங்க நான்கு முறை ஷாம்பு போட்டு குளிக்கலாம். ஏன்னா வியர்வையினால் உங்கள் தலைமுடி ரொம்ப க்ரீஸ் ஆகிடுங்க. வாரத்தில் மற்றொரு ஹேர் வாஷ் நாளை சேர்ப்பது நல்லதுங்க. இருந்தாலும் எண்ணெய் பசை உள்ள முடி கொண்டவங்க அடிக்கடி ஷாம்பு செய்ய வேண்டியிருக்கு. உங்கள் முடிவகை என்ன அப்படிங்கிறதும் அதற்கு என்ன தேவை அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. அப்படி தெரிஞ்சுக்கிறதுக்கு மூலயமா உங்களுடைய முடியோட பராமரிப்பை நீங்கள் ஈஸியாக நீங்கள் செய்யலாங்க.
அப்படி என்னன்னே தெரியல அப்படின்னு நினைக்கிறவங்க இரவு தூங்குறதுக்கு முன்னாடி நார்மல் தேங்காய் எண்ணெயை அப்ளை பண்ணிவிட்டு நீங்கள் வந்து மார்னிங் வந்து எழுந்து குளிச்சுட்டு போகலாங்க. நீங்கள் வந்து என்ன ப அதாவது நீங்கள் பயன்படுத்தக்கூடியது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஷாம்பு அப்படிங்கும்போது இந்த மாதிரியான ஒரு மெத்தடை நீங்கள் பயன்படுத்துனீங்கன்னா நீங்கள் ஷியக்காயோ ஷாம்புவோ இந்த மாதிரி ஏதாவது ஒரு இதை வந்து நீங்கள் பயன்படுத்திட்டு நீங்கள் தலைக்கு வந்து குளிச்சுட்டு போகலாம். அதனால வந்து உங்களுக்கு எந்தவித பாதிப்புகளுமே வந்து ஏற்படாதுங்க. நம்மளுடைய முடியை பற்றி நம்ம தான் தெரிஞ்சுக்கணும். அடிக்கடி ஷாம்பு விளைவை வந்து ஏற்படுத்தக்கூடியதாக வந்து இருக்குங்க. ஒருவேளை நீங்கள் அதிகப்படியான ஷாம்பு யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா அது என்ன மாதிரி பாதிப்பை கொடுக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. உச்சந்தலையானது செபம் அப்படின்னு கூடிய இயற்கை எண்ணெயை உற்பத்தி செய்யுது. இது உங்கள் தலைமுடிக்கு ஊட்டமளிக்கக்கூடியது. அது மட்டும் இல்லாமல் உலர்வதையும் தடுக்குதுங்க. ஷாம்பு இதை அகற்றி வேர்களில் உள்ள நுண்ணறைகளை உலர வச்சு உங்கள் தலைமுடியை வலுவிழக்க செய்யுங்க. ஷாம்புவை அதிகமாக உபயோகிச்சிங்கன்னா இழந்ததை ஈடு செய்ய உங்கள் உடல் அதிக ச சருமத்தை உற்பத்தி செய்யலாங்க. இது உங்கள் தலைமுடியை அதிக எண்ணெய் மிக்கதாக மாற்றுதுங்க. நீங்கள் குறைவான அடிக்கடி ஷாம்பு போட்டு குளித்தா உங்கள் உச்சந்தலையானது தன்னைத்தானே சமநிலைப்படுத்தி சரியான அளவு எண்ணெயை உற்பத்தி செய்யுங்க. நீங்கள் தினமுமே ஷாம்பு போட்டு வந்தால் உங்கள் தலைமுடி படிப்படியாக பாதிக்கப்பட தொடங்குங்க. ஒவ்வொரு நாளும் நலிவடைந்து உயிரற்றதாக மாறுங்க. ஈரப்பதம் இல்லாத நிலையில் முடி இலைகள் அதிகமாக உடையக்கூடியதாக மாறுங்க. இதுக்கு காரணம் அதிகமாக ஷாம்பு போடுறது. அந்த பளபளப்பான எண்ணெயில் அனைத்தையுமே நீக்கி மந்தமான உதிர்ந்த முடிக்கு வழிவகுக்குங்க. இறுதியாக பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் உச்சந்தலையில் வறட்சி, பொடுகு இதெல்லாம் ஏற்படலாம். இதனால தான் வந்து ஆண்களுக்கு வந்து வழுக்க விழுகிறது இதெல்லாம் ஏற்படுறதுக்கு காரணங்க. இதை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு உங்களுடைய முடியை சரியான முறையில் பராமரிச்சிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க. நன்றி.